ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்ற வீடியோ தொகுப்புல நாம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பிலிருந்து வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்புல முழுமையா நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று டிஆர்பிலிருந்து இந்த யூஜிடிஆர்பிக்கு உண்டான சிலபஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நியமன தேர்வுக்கு உண்டானது, அதை பற்றி பார்க்கலாம். ஸோ டிஆர்பியில் அடுத்த என்ன ப்ராசஸ் பண்ண போகிறாங்க அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் என்றாவது வெளியிடப்படுமா ஏக்கத்துடன் வந்து பிஜிடிஆர்பி தேர்வர்களை இதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இதழில், ஸோ கவர்மெண்ட் கெஜெட் அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பியோடைய சிலபஸ் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியிட பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்பட்ட அப்டேட் தான். ஓகேங்களா? ஸோ அதே இதை இந்த டைம் வந்து வெளியிட்டுறதுக்காக அதே இதை திரும்பவும் ரீப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. வேற எந்த விதமான மாற்ற கருத்து எதுவுமே இல்லை. அந்த சிலபஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இது வெளியிடப்பட்டதுன்னு அவங்களே அதிலே கிளியராக தான் இருக்குது. ஸோ அதோடைய திரும்பவும் ரீப்ரொடியூஸ் தான் இந்த ஆண்டில் அதே தான் வெளியிட்டிருக்காங்க சிலபஸ், அதே தான், வேற எந்த மா மாற்று கருத்து இல்லை. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுங்க. டெட்டு வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் படிக்காமல் இருந்தீங்கன்னா படிக்க இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் உங்களுக்கு பொன்னான நேரம், வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, டிஆர்பிலேருந்து நிறைய இந்த டெட்டு அப்ளை பண்ணுறதுலேயே நிறைய சிக்கல்கள் திரும்ப திரும்ப அந்த இஷ்யூஸ் வந்துட்டே இருக்குது. நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெட் அப்ளை பண்ணுறப்ப புது புதுசாக இஷ்யூஸ் வருது, எனக்கு அப்ளிகேஷனே ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸ் நான் இதுவரை நான் ஆன்லைன் அப்ளிகேஷன் டிஎன்பிஎஸ்சியில் கூட இவ்வளோ ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணலை. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த டேட் காட்ட மாட்டிருக்கு, இப்போ அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுற டேட் காட்ட மாட்டிருக்குன்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் தான். ஸோ டிவைஸை மாற்றி யூஸ் பண்ணுங்கள். ஒரே டிவைஸில் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த எரர் வந்துட்டே இருக்கும். ஸோ ப்ரௌசிங் சென்டர் அந்த மாதிரி ஒரு ஒரு மல்டிபிள் டிவைஸ், இந்த ப்ரௌசிங் சென்டர்லாம் அடுத்த ப்ரௌசிங் சென்டர் அந்த மாதிரி ப்ரௌசிங் சென்டர் மாதிரி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். ஸோ அதை பெஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த டிஆர்பி சைடு இருந்து இந்த பிஜிடிஆர்பி தேர்வர்களுக்கு ஒரு சின்ன சிங்கிள் அப்டேட் கூட இது வர பண்ணலை. ஸோ இன்றாவது பண்ணுவாங்களான்ட்டு நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ வாய்ப்புகள் எவ்வளோ சதவீதம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று பண்ணுறதுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் பட் அந்த ஆசிரியர் பொது மா இடமாறுதல் கலந்தாய்வு ஸோ முடிந்த பிறகு response sheet, tentative keys, results எல்லாமே வெளியிடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. ஸோ இதான் நாம் திரும்ப வலியுறுத்தி சொல்கிறோம். பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். இன்னும் ஓரிரு தினங்களில் ரெஸ்பான்ஸ் ஷீட் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. ஒருவேளை எப்போ வெளியிட்டாலும் உடனுக்குடன் நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும்.
ஸோ இந்த மாதிரி டிஆர்பி சம்பந்தமான செய்திகளை நீங்கள் பெறுவதற்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பா. Thanks for வாட்சிங்.